தானத்தின் தலைவனாக போற்றப்படும் கொடைவள்ளல் கர்ணன் தன் வாழ்நாளில் செய்யாத தானமே கிடையாது. யார் எதை கேட்டாலும் கொடுத்துவிடும் கர்ணன் தன் வாழ்நாளில் செய்யாத ஒரு தானம் உண்டு. அந்த தானத்தை அவர் செய்யாததனால் அவருக்கு ஏற்பட்ட கதி என்ன? மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மறக்காமல் செய்யக்கூடிய தானம் என்ன? ஏன் அந்த தானத்திற்கு அவ்வளவு சிறப்பு? இப்படியான சுவாரஸ்யமான தகவல்களைத்தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தானத்தில் சிறந்த தானம் என்று கேட்டால் அவரவருக்கு இரத்த தானம், கண் தானம், அன்னதானம் என்று தங்களுக்கு தோன்றியதை கூறிவிடுவார்கள். எந்த நேரத்தில் எந்த தானம் செய்ய வேண்டுமோ அந்த தானத்தை செய்யும் பொழுது அது சிறந்த தானமாக மாறுகிறது. எனவே இதுதான் சிறந்த தானம் என்று எதையும் அவ்வளவு சுலபமாக கூறிவிட முடியாது. அப்படி இருக்க இந்த தானத்தை சிறந்த தானம் என்று அங்கீகரிப்பதன் காரணம் என்ன? அது என்ன தானம்? தானத்தில் உயர்ந்த தானம் அன்னதானம் ஆகும். ஏன் அன்னதானத்தை உயர்வாக கருதுகிறோம் என்றால், எந்த ஒரு தானம் நாம் செய்தாலும் அதை பெற்றுக்கொள்பவர்கள் திருப்தி கொள்வது இல்லை. ஆனால் அன்னதானம் செய்து பாருங்கள், போதும் போதும் என்று மனதார வயிறார கூறுவது உண்டு. எனவேதான் மற்ற தானங்களைக் காட்டிலும் அன்னதானம் உயர்ந்ததாகவும் பூரணமானதாகவும் கூறப்படுகிறது. மகாபாரதப் போரில் மடிந்த கர்ணன் ஸ்வர்க்கலோகத்திற்கு சென்றார். பொதுவாக சொர்க்கத்தில் யாருக்கும் பசிக்காது, இது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்க நமக்கு மட்டும் ஏன் இப்படி பசி எடுக்கிறது? பசியின் இந்த கொடுமையை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நாரதர் அங்கு வரவே நாரதரை அழைத்து, எனக்கு இப்படி ஏன் அகோர பசி எடுக்கிறது? என்னால் பசியை தாங்க முடியவில்லை. ஸ்வர்க்கத்தில் பசிக்காது என்பதுதானே நியதி. அப்படி இருக்க எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்டார். அதற்கு நாரதர், பூலோகத்தில் இருக்கும் பொழுது நீ செய்யாத தானம் இல்லை. ஆனால் அன்னதானத்தை செய்ய மறந்துவிட்டாயே. நீ ஒருவருக்கும் அன்னத்தை தானமாக கொடுத்தது இல்லை. அதனால் தான் சுவர்க்கலோகத்தில் உனக்கு பசி எடுக்கிறது. அன்னதானம் செய்யாததன் பலனைத்தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கூறினார். சரி, அதற்கு இப்போது நான் என்ன பரிகாரம் செய்வது என்று கேட்டார். உடனே நாரதர், உன் வலக்கை ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசிக்காது என்று கூறினார். அதே போல கர்ணன் வாயில் ஆள்காட்டி விரலை வைத்ததும் பசி தீர்ந்தது. ஆனால் ஆள்காட்டி விரலை வாயிலிருந்து எடுத்ததும் மீண்டும் பசித்தது. இதன் காரணத்தை நாரதரிடமே கேட்டார்.
நீ தெரிந்தோ தெரியாமலோ பசித்த ஒருவருக்கு அன்னதான கூடம் எங்கே இருக்கிறது என்று கேட்டதற்கு உன் ஆள்காட்டி விரலை நீட்டி வழியை காண்பித்தாய். அதனால்தான் உன்னுடைய ஆள்காட்டி விரல் மட்டும் அன்னதான பலனை பெற்றது. எனவே அதை நீ வாயில் வைக்கும் பொழுது பசிக்காமல் இருக்கிறது என்று விளக்கம் அளித்தார். உண்மையிலேயே ஒரு மனிதன் செய்ய வேண்டிய முக்கியமான தானம் அன்னதானம். அன்னத்திலிருந்துதான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்தனை உயிர்களும் சக்தியுற்று கிடக்கின்றன. எனவே இயன்றவரை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அதிக அளவு அன்னதானத்தை செய்ய வேண்டும். அப்போதுதான் சொர்க்கலோகத்தில் அவனுக்கு பசி எடுக்காமல் இருக்கும். நம்மிடம் தானம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை என்றாலும் கண்டிப்பாக அன்னம் இருக்கும். மனம் இருந்தால் தானமும் சாத்தியமே.